பாகம் 17. 4 மாதம் கடந்தது. பார்வதி பழைய பார்வதியாக இல்லாதது மல்லிகாவிற்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. அடிக்கடி அரவை மில்லில் வேலை பார்க்கும் பையன்களை திட்டும் சாக்கில் ஊர் பயல் பிள்ளைகள் ஊர் பயல் பிள்ளைகள்தான் என்று ஜாடமாடியாக திட்டத் துவங்கினாள். இப்பொழுது மல்லிகாவிற்கு தலைவாரி விடுவதில்லை, கண்ணுக்கு மை போடுவதில்லை. அதே சமயம் எதுவுமே நடவாதது மாதிரியும் பல சமயங்களில் மல்லிகாவிடம் நடந்து கொள்ளுகிறாள். ஒரு தடவை ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறும்போது மல்லிகா கால் தவறி கீழே விழ போனபோது பார்வதி பதறி போய், பார்த்து போமா, நீ வர வரைக்கும் உயிரை கையில் பிடித்துக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்கு என்று சொல்லியிருக்கிறாள். அதனால் அம்மா பழைய அம்மாவாக மாறிவிட்டாள் என்று மகிழ்ந்து போன மல்லிகா மாலையில் துள்ளி குதித்து ஓடி வந்து அம்மா என்று சொன்னபோது அண்ணனுடன் சீரியஸாக பேசி கொண்டிருந்த அந்த அம்மாக்காரி, அம்மா இன்னும் சாவாம தான் இருக்கேன் என்று சொன்னாள். உடனே மல்லிகா, நாம் சாவாம இருக்கோமே என்று மனதுக்குள்ளே புலம்பிக் கொண்டாள். அண்ணன் ராமசாமியின் வருகை அதிகரிக்க அதிகரிக்க அம்மாக்காரியின் வெறுப்பின் வேகம் ஏறிக்கொண்டிருப்பது கல்லூரிக்காரிக்கு தெரியாது. ராமனும் அடிக்கடி வந்து போய் கொண்டிருந்தான். உன் சித்திக்காரியை கெட்டியா பிடித்துக்கடா, அவ்வளவுதான் நான் இப்போ சொல்ல முடியும் என்று பெரிய மாமா ராமசாமி சொன்னதன் உள்ளர்த்தம் புரியாவிட்டாலும் வெளியர்த்தம் புரிந்தவன் போல் சித்தி வீட்டுக்கு வர துவங்கினான். இங்கே எதுக்குடா வந்த என்று கேட்கிற சித்தி, ஏண்டா அடிக்கடி வரமாட்டேங்கிற என்று சொன்னதில் அவனுக்கு பட்டை சாராயத்தை குடிக்கும்போது ஏற்பட்ட கிக்கை விட அதிகமான கிக் கிடைத்தது. சொக்கலிங்கந்தான் அவன் வருகையை அறவே அங்கீகரிக்கவில்லை. ஆனால் அவன் சித்தப்பா சித்தப்பா என்று செல்லமாக சொல்லிக்கொண்டே அவர் கொண்டு வரும் ட்ரம்களையும் தகர டப்பாக்களையும் எடுத்து வீட்டுக்குள் வைத்தபோது சொக்கலிங்கம் அவனை விரும்பவில்லை என்னாலும் வெறுக்காமல் இருந்தார். ஒரு சமயம் அவர் அரவை மில்லில் ஏதோ கலாட்டா, மிளகாயை சரியாக அரைக்கவில்லை என்று ஒரு பட்டாக்கத்தி மைனர் சொக்கலிங்கத்தை மிரட்டினான். பயந்து போன சொக்கலிங்கம் அவனிடம் வாங்கிய காசை திருப்பி கொடுத்தார். பட்டாக்கத்திக்கு மேலும் காசு கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டது. என்னோட மிளகாயை கஸ்மாலமாக பண்ணிட்ட, அதுக்கு மாலு வெற்றியா இல்லை மவனை குடலை உருவட்டுமா, நம்ம கிட்டேயே டபாய்க்கிற நைனா என்று சொன்னது சொக்கலிங்கத்திற்கு அதிகபட்சமாகத்தான் தெரிந்தது. செய்கிறதை செய்டா என்றார். அவனும் செய்ய வேண்டியதை செய்தான். அவரது சட்டை காலரை பிடித்து கொண்டு, என்னையா சொன்ன, விட்டனா ஒரு குத்து என்று எச்சில் துளிகளில் சாராய துளிகள் தெறிக்கும்படி கத்திய போது எதேச்சையாக அந்த பக்கமாக வந்த ராமன் விட்டான் ஒரு குத்து. பட்டாக்கத்தி சுருண்டு விழுந்தான். விழுந்தவன் எழுந்திருக்கும் முன்னால் விட்டான் ஒரு உதை. பட்டாக்கத்தி படுத்துக்கொண்டே, விட்டுடு வாத்தியாரே, இவர் உன்னோட தோஸ்துன்னு தெரியாம போட்டு, அப்பா விட்டுடு, அம்மா விட்டுடு என்று புரண்டு கொண்டே புலம்பினான். அவரு என்னோட தோஸ்து இல்லடா, சொந்தமான சின்ன நைனாடா, அவர்கிட்ட மன்னிப்பு கேள்ற கழுத என்று ராமன் கழுதை மாதிரி கனைத்து ஆள்காட்டி விரலால் சித்தப்பாவை சுட்டி காட்டிய போது அந்த கழுதையும் சொக்கலிங்கத்தின் கையிலும் காலிலும் விழுந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு திரும்பி பாராமல் ஓடியது. சொக்கலிங்கத்திற்கு பெருமை பிடிபடவில்லை. அந்த தெருவுக்கே எஜமானனாகவும் திண்ணை பொறுக்கியாகவும் வாழும் ஆனாடப்பட்ட பட்டாக்கத்தையே இந்த ராமன் அடக்கிவிட்டான் என்றால் இவன் சாதாரண ராமன் அல்ல, ரவுடி ராமன். இவன் நமக்கு எப்பொழுதும் தேவை. அந்த நன்றி பெருக்கில் அவனுக்கு தன் வீட்டுக்குள் சகல உரிமைகளையும் கொடுத்தார் சொக்கலிங்கம். இதை பெரிய அண்ணன் மூலம் புரிய வைக்கப்பட்ட பார்வதி ஒரு நாள் மல்லிகாவை பார்த்து, ராமன் கிட்ட ஏமா சிடு சிடுன்னு பேசுகிற, கொஞ்சம் சிரித்து தான் பேசேன், நீனா அவனுக்கு உயிர் என்று பட்டும் படாமலும் பேசினாள்.